நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மூன்று மாட்டுக்குமே கறவை கேரண்டி கொடுத்துருக்காங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் ஒரு நல்ல முகலட்சணமான மாடுங்க. இளம் கறவை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லு ஆறு பல்லு போட்டிருக்குதுங்க. ஆறு பல்லு கண்ணு போட்டு சரியாக ஒரு ஏழு நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ஏழு நாட்களான அழகிய காளை கன்றோடு இருக்குதுங்க. செவலை காளை கன்று தான். கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்துங்க. இப்போ கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லைனாலும் ஒரு ஆறு ஆறு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு. நீங்கள் நேரில் வந்து பாலை கறந்து பார்த்து மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு நேரில் வந்து ரெண்டு நேரமும் வந்து கூட கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட்டில் தெளிவான காம்பளத்தில் இருக்குது. மாட்டோட பால் தாரெலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து பண்ணாலும் தரமாக இருக்குதுங்க. வீட்டு வளர்ப்புக்கு ஒரு ஆவரேஜான கறவையில் ஒரு ஆவரேஜான விலையில் ஒரு நல்ல இளங்கறவை மாடு வேணும், ஒரு இளமையாகவும் வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாயிரத்து கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங் தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. கன்று மாடும் சேர்த்து. தேவைன்ற மட்டும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல். இந்த மாடு தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். இளங்கறவையில் இப்போ கறவை வந்து பார்த்திங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு பத்து நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பத்து நாட்களான அழகிய செவலை காளை கன்றோட இந்த மாடும் இருக்குதுங்க. நல்ல தெளிவான காம்பளத்தில் நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. இந்த மாட்டுமே நீங்கள் வந்து நேரில் வந்து கறவை கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் இந்த மாடுமே கறவை கறக்குது. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸில் இருக்கிற மாடு, ஆறு பல்லு இருந்தாலும் நல்ல சைஸில் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சு அடித்து வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கிற அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் ஒரு இளங்கறவை மாடு வேணும், கறவை கறந்து பரவாயில்ல கேரண்டி வேணும், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறவை தான் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டை மாடுங்க. செவலை சட்டையில் நல்லா எலும்பு கணத்தில் ஒரு வாட்ட சட்டமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு தாங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது கன்று போட்டுருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக நாற்பது நாட்கள் ஆகுது. நாற்பது நாட்களான அழகிய செம்பூத்துக்காரி கிடாரி கன்றோடு இருக்குது.
மாட்டோட பால் தரலாம் பாருங்களா, தரமாக இருக்குதுங்க. இந்த மாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கறவை கேரண்டி கொடுத்துருக்காங்க. இரண்டாவது இது கடைப்பல் முளைப்பு நாற்பது நாட்களான கிடாரி கன்றோடு இருக்குது. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை இரண்டு நேரம் சேர்ந்து பதினொன்று பன்னெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக கறவை கறந்துக்கிட்டு இருக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு லிட்டர் கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனாங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. கடைப்பல் முளைப்பில் நல்லா செவல சட்டையில் நல்ல மூலச்சரமான மாடாக கிடாரி கன்றோட வேணும், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நாரணாபுரம் என்ற ஊரில் இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நேரில் போக முடியறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.